ஆஃப் ஆல் பலன். ஸோ ஒரு ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பலன் அப்படின்றது லக்கணப்படி தான் பலன். நீங்க ஸ்ட்ரெயிட்டா எடுத்தோடனே நம்ம சார் பாவத்துள் பாவம் தானே சொன்னீங்க, இந்த பாவத்துள் பாவம் தான் பார்க்கணும். பாவத்துள் பாவம் பார்க்கும்போது பலனை நல்லா டீப்பா போகலாம், நல்லா ஷார்ப்பா ஷார்ப் பண்ணலாம் பலனை. இன்னும் நீங்க அதாவது பிரச்சனை இதுலதான் சார் பிரச்சனை வரும் அப்படின்றது இன்னும் நம்ம கேரண்டியா சொல்லலாம். ஒண்ணு நட்சத்திர வழியிலையும் போகலாம், அது எந்த கிரகம் எந்த கிரகத்தோட தொடர்புல இருக்கு அப்படியும் பார்க்கணும். அப்படி இருந்தாலும் அந்த வகையில நீங்க சொல்லலாம். இன்னொன்னு பாவத்துள் பாவ ரீதியாகவும் போகலாம். இந்த ரிலேட்டடும் பார்க்கணும். எல்லா வகையிலையும் பலன் எடுக்கணும் சார். அதாவது வந்து பாரம்பரிய முறையில் தான் ஜோசியம் நான் பார்த்து கத்துக்கிறது, நான் இல்லைன்னு சொல்லலை. பாரம்பரிய முறை தான் நான் பார்க்கறது. பட் இருந்தாலும் நான் இது மட்டும்தான் பார்ப்பேன், இல்ல என்னோட குருநாதர் வீடியோ மட்டும் தான் பார்ப்பேன், எந்த குருநாதர் மட்டும் சொல்றது மட்டும் தான் கேட்பேன், அப்படியெல்லாம் கிடையாது. அப்படிலாம் எடுக்கவே இருக்காதீங்க. யார் வேணா என்ன ஜோசியர் வேணா சொல்லட்டும், எந்த முறைப்படி போட்டோம், அது நாடி முறையா இருக்கட்டும், இல்ல கேபி அஸ்ட்ராலஜியா இருக்கட்டும், பாரம்பரியமா இருக்கட்டும், இல்ல சுகர் நாடி, விருது நந்தி நாடி, எந்த நாடி முறையோ எந்த ஜோதிடம், நமக்கு வேண்டியது நூறு சதவீதம் பலன். நூறு சதவீதம் சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் நூறு சதவீதம் முயற்சி பண்ணாத எண்பது சதவீதமா நம்மளால சொல்ல முடியும். பத்துல பத்து பாயிண்ட் ஒருத்தர் சொல்ல முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஆனா பத்துல எட்டு பாயிண்ட் டெஃபினட்டா சொல்ல முடியும். அதனால அவங்க சொல்லணும் அப்படின்னா நம்ம ஒருத்தரை மட்டுமே ஃபாலோ பண்ணி, இப்ப என் குருநாதர் அப்படி யார் அப்படின்னா பரணி பால்ராஜ் சார் தான். அவர் தான் என்னோட குருநாதர். பட் நான் அவர் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்றேன்னா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. பட் நான் இந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறேன் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு காரணம் அவர் தான், அவரோட அவர் சொல்லி தந்த விதம் தான். பட் நான் அவர்த்த மட்டும் தான் பார்ப்பேன்னா நான் பார்க்க மாட்டேன். நான் நாடி முறையிலையும் கத்துக்கிறேன், நாடி முறையை பத்தி எனக்கு நிறைய விஷயம் நான் இப்ப பார்த்துட்டு இருப்பேன், நட்சத்திர அடிப்படையிலையும் பலன் பார்ப்பேன், இன்னொன்னு பாரம்பரிய முறையிலையும் பார்ப்பேன். ஸோ நமக்கு எந்த ரூபம் யார் சொல்லித்தரா, யார் சொல்லித்தரா, என்ன முறையில சொல்றாங்கன்றத விட பலன் சரியா வருது, அவங்க சொல்லக்கூடிய பலன் நம்ம எடுத்து நம்ம செக் பண்ணணும். அவங்க சொல்லிட்டாங்க, இப்ப நான் சொல்லிட்டேன்ற கூட நீங்க எடுக்க வேணாம். உங்களுக்கு எத்தனையோ நிறைய ஜாதகம் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஜாதகம் செக் பண்ணுங்க, இது கரெக்டா வருதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க, நிச்சயமா வரும். அப்படி வந்து எடுத்த பலன் தான் இது எல்லாமே, சரிங்களா? இன்னொரு ஜாதகம் இதே மாதிரி ஒன்று சொல்றேன், அது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். லக்கணத்தை ஒண்ணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நாலு பத்து பி எம் சென்னை. ஆஹ் இது ஒரு ஆணோட ஜாதகம். பிறந்தது கடக லக்கணம். லக்கணத்துல ராகு, ஆறாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல செவ்வாய், புதன், சனி மற்றும் கேது. நாலு கிரகம் இருக்கும் மகரத்துல. ச- சனி ஆட்சி, செவ்வாய் உச்சம், புதன் பிளஸ் கேது. எட்டாம் இடத்துல குரு, சுக்கிரன், சூரியன். சரிங்களா? இதான் இந்த ஜாதகத்தோட பேட்டர்னு. இவருக்கு பிறக்கும் போது கேது தசையில பிறந்த மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல பிறந்தவர். கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை ஒரு இருபது வருஷம், இருபது ஒரு இருபத்தி மூணு வருஷம் கிட்ட முடிஞ்ச பிறகு நடந்தது சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய், ராகு முடிஞ்சு இப்ப குரு தசை ஆறு மாசமா ஓடுது. இவரோட பேஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் இவரோட தொழில் அமைப்பு எப்படி இருக்கும், வருமானம் எப்படி, ஒரு தொழில் அமைப்பு எப்படி இருக்கும்? ஏன்னா தசாபுத்தி பலன் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. தசாபுத்தி அடிப்படையில் பிரச்சனை. பட் அடித்தளமா உங்களுக்கு ஜாதகத்தை எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட சார்ட்டை பாருங்க. ஒரு யுகத்துல யாருனாலும் பாருங்க. இப்ப சார்ட் தொழில் எப்படி இருக்கும், இந்த ஜா ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்றோம்ல, அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னா அந்த சார்ட்டுக்கு பலன் சொல்ற ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி சார்ட்டை பார்க்கணும். டக்குன்ட்டு அந்த ஸ்பாட்ல டக்கு டக்குன்னு சொல்றதுன்றத விட ஒரு பத்து நிமிஷம் முன்ன பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய விஷயம் அப்பதான் மாட்டும் கண்ணில். இப்ப கடக லக்னம் இவரோட தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு அப்படின்னா பத்தாம் இடத்தை அதிபதி செவ்வாய் உச்சம், அதற்கு வீடு அதிபதி ஆட்சியா இருக்கார், பிளஸ் கேதுவோட நிற்கிறார். ராகு கேதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. ராகு அப்படின்றது சனியோட அம்சத்தை பெற்றதுதான் ராகு. ஸோ இரட்டை சனி அப்படின்னு சொல்லலாம் ராகு. அதே மாதிரி கேது அப்படின்றது செவ்வாயோட அம்சத்தை பெற்றதுதான் கேது. இரட்டை செவ்வாய்ன்னு சொல்லலாம் கேது. அதனாலதான் கேது கேதுவுக்கு இந்த குரு செவ்வாய் சூரியன் அப்படின்றது ஒரு நட்பு கிரகமா வந்து நிற்கும் கேதுவுக்கு. அதே மாதிரி ராகுக்கு சுக்கிரன் புதன் சனி எல்லாம் அந்த ட்ராக்ல வரக்கூடிய கிரகமா வரும். சரிங்களா? இந்த இடத்துல சொல்லணும்னு நினைச்சு அதுதான் சொல்றேன். சரி, ஒரு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும்? செவ்வாய் அப்படின்றது உச்சத்துல இருக்கா, லக்கணத்துக்கு கேந்திரத்துல நிற்கிறா, வீடு ஆட்சியா இருக்கா, சிறப்பா இருக்குமா அப்படின்னா நிச்சயமா சிறப்பா இருக்காது. இவருக்கு சிறப்பா இல்லை. ஏன்னா இருபது வருஷம் சுக்கிர கேது ஒரு மூணு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி மூணு வருஷம் இது முடிஞ்சு சூரிய தசை வரும்போது இவரோட லைஃப் ஸ்டைல் அப்பதான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா எல்லாருமே ஒரு இருபது இருபத்தி அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் எல்லாமே அவங்க பேரண்ட்ஸோட ஷேடோட தான் வளருவாங்க. அது என்னதான் பெருசா கஷ்டம் வந்துட போற, ஒண்ணு படிப்பு இல்ல ஆசைப்பட்டது விளையாடுற பொருட்கள் இதான் கிடைக்கும். நம்மளோட சுய சம்பாத்தியம் ஒரு லைஃப சொசைட்டியை ஃபேஸ் பண்றதுன்றது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்கு மேலதான். அப்படிங்கும்போது இவருக்கு அந்த சுக்கிர தசை முடிஞ்சு கரெக்டா சூரிய தசை ஸ்டார்ட் ஆகுது இவர் ஃபேஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். இவருக்கு அந்த காலகட்டத்துல இவரோட இயற்கையாவே பேஸோட தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னா கடக லக்னம் ஏழுல சுக்கிரன் செவ்வாய், கடக லக்னத்துக்கு ஏழுல செவ்வாய் சனி புதன், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி உச்சம்னு பார்க்கக்கூடாது, பத்தாம் இடத்தை கை வைக்கணும், மேஷமனையா வரும். அப்ப மேஷமனை அதிபதி செவ்வாய், மேஷமனைக்கே அவரே அஷ்டமாதிபதியா வருவார். அப்ப இந்த மே அப்ப இந்த செவ்வாய் யாரோட கூண்ணா சிறப்பு? சூரியனோட கூண்ணா மட்டும், சூரியன் மற்றும் குருவோட கூண்ணா மட்டும்தான் சிறப்பு. ஆனா இந்த லக்கணத்துக்கு அந்த செவ்வாய் பத்தாம் இடத்து ஆறுக்குடைய அதிபதி சொல்லக்கூடிய குருவுடன் புதனுடன் கூடி பத்தாம் இடத்துக்கு அஷ்டமாதிபதியாவே செவ்வாய் வருவார். பத்தாம் இடத்துக்கு இன்னொரு ஆப்போசிட் பிளானட் யாருன்னா சனி, அப்படி பாதகாதிபதியா வருவார். லக்கணத்து ஒரு அஷ்டமாதிபதி திரும்பிய விரையாதிபதி தான், லக்கணத்துக்கும் ஆப்போசிட் பிளானட். ஆனா அப்படி பார்க்க கூடாது. ஏன் பார்க்க கூடாதுன்னு சொன்னா இந்த லக்கணத்துக்கு வேணா நம்ம சொல்லிக்கலாம், சார் திரும்பிய விரையாதிபதியும் அஷ்டமாதிபதியும் தொடர்பு பெற்றால் செவ்வாய் கேட்டுட்டார், இந்த லக்கணத்துக்கு ஓகே. பட் எல்லா லக்கணத்துக்கும் இந்த மாதிரி பலன் வருமானா வரவே வராது. அதனாலதான் பாவத்துள் பாவம் பாருங்கன்னு சொன்னது. பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானுக்கு ஆறு எட்டுன்ற குற்றஸ்தானம் அமர்ந்து நிக்குது. அப்ப தொழிலுன்றது இவருக்கு சிறப்பா இருக்காது. என்ன தொழில் பண்ணாலும் பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனா தொழில் ஸ்தானாதிபதி உச்சம், லக்கணத்துக்கு கேந்திரத்துல, அப்ப நிச்சயமா ஒரு தொழில் இருக்கும்.
இவர் இன்னார், இவர் இந்த தொழில் பண்றார் அப்படின்ற ஒரு பேர் இருக்குமே தவிர்த்து, ஆனா தொழில ஷைன் ஆக முடியாது, சம்பாதிக்க முடியாது. தொழில பேர் நல்ல தொழில், நல்ல நல்ல முன்னேற்றம் இருக்காது இவருக்கு. ஏன்னா பத்தாம் இடத்துல ஆறு எட்டுன்ற தொடர்பு. இது ஒண்ணு. ரெண்டாவது, சரி தொழில் சிறப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற எந்த அளவுக்கு சிறப்பு, தொழில்ன்ற சிறப்புன்றது என்னது? வருமானம் தான். நல்ல வருமானம் தான் நல்ல தொழில். சில பேர் சின்ன தொழிலா பண்ணுவாங்க, லாபம் பெருசா இருக்கும். சில பேர் தொழில் பெருசா இருக்கும், ஆனா லாபம் சின்னதா இருக்கும். அப்ப இந்த வருமானம் எப்படி இருக்கு? தொழில் நல்லா இருக்கா நல்லா இருக்கா தொழிலை மட்டும் பார்க்க கூடாது, வருமானத்தையும் போய் பார்க்கணும். அப்ப இந்த வருமானம் எப்படி இருக்கு? தனஸ்தானாதிபதி நிலை என்ன? சூரியன் எட்டுல எட்டுல நின்னால வீடு கொடுத்த விதி ஆட்சியா இருக்கார். சூரியன் தன் வீட்டை தானே பார்க்கிறார், சிறப்பான விஷயம். ஆனா அந்த இடத்துல கூடப்பட்ட திறந்த இல்லையா, இரண்டு சுவர்கள், இயற்கை சுவர்கள் அவங்க. பட் அப்படி பார்க்க கூடாது. ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், தனஸ்தானத்தை கை வைக்கணும். மேஷத்துக்கு கடகத்துக்கு இரண்டாம் இடம் சிம்மமனையா வரும். சிம்மமனைக்கு குருவும் சுக்கிரனும் ஆப்போசிட், ஆல்ரெடி குரு சுக்கிரன் ஆப்போசிட்டா தான் வேலை செய்யும், ரெண்டுமே ஆப்போசிட் பிளானட். அந்த சிம்மமனையை கை வச்சுன்னா சிம்மமனைக்கு இவர் ஒரு மாரகாதிபதி, அவர் ஒரு மாரகாதிபதியில தான் வருவார். அப்ப ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு இரண்டு மாரங்கள் தொட்டு மாரங்கள் சந்தமித்து இருக்கிறது. அப்ப பணமும் இந்த இடத்துல சிறப்பினே வராது, பொருளாதாரமும் பெருசா ஒண்ணு இருக்காது. இந்த இடத்துல டவுட் வரலாம், ஏன் சிம்ம வீட்டுக்கு குருவை போய் ஏன் பஞ்சமாதிபதியா எடுக்கக்கூடாதா, ஏன் அஷ்டமாதிபதியா மட்டும் எடுக்கிறீங்க, ஏன் சுக்கிரனை மூன்று கூடிய மாரகாதிபதியா எடுக்கிறீங்க, பத்து கூடிய ஜீவனாதிபதியா எடுக்கக்கூடாதா, சிம்மமனைக்கு எடுக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல குரு சுக்கிரன் கூடுனது, அந்த குரு பஞ்சமாதிபதி இதை வேலை செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்னா அவரோட சுக்கிரன் கூடணுமா அஷ்டமாதிபதி வேலையை தான் செய்வார். ஏன்னா ஆப்போசிட் பிளானட் தொடர்பு இருக்கும்போது ஆப்போசிட்டா எதிர்மறை எதிர்பட்ட ஆதிபத்தியம் தான் வேலை செய்யவே செய்யும். இதே கான்செப்ட் அந்த குரு சூரியன் செவ்வாய் பின்னப்பட்டிருக்காங்கன்ற பட்சத்துல அப்ப சிம்மமனைக்கு அஞ்சு ஒன்பது, அஞ்சு கூடிய அதிபதியா குரு வேலை செய்வார், ஒன்பது கூடிய அதிபதியா செவ்வாய் வேலை செய்வார். இதே அந்த சூரியனோட குரு சனி பின்னப்பட்டு இருந்தா அந்த குருவோட குரு எட்டு கூடிய அதிபதியாவும் சனி ஆறு கூடிய அதிபதியா தான் வேலை செய்வார். அதனாலதான் சொன்னேன், ஏன் அந்த சிம்மமனைக்கு குரு அஞ்சா அஞ்சு கூடிய பஞ்சமாதிபதியா எடுக்கலன்னா குருவுக்கு நட்பு தரம் செவ்வாய் குன்னா மட்டும்தான் சுபாதிபத்தியம் வேலை செய்யும், இல்லைன்னா அசுபாதிபத்தியம் மட்டும்தான் வேலை செய்யும். அப்ப
அண்ணா ஹலோ, இப்ப அங்க கு குருவும் ஆ, அப்புறம் சூரியன் ரெண்டு பேருமே தொடர்பு இருக்கும்போது தனஸ்தானத்துக்கு ஒண்ணு அஞ்சு எட்டுன்னு தொடர்பு வரும்.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இப்போதைக்கு அந்த சூரியன் நல்லது செய்வாரா இல்ல குரு தசை வந்து குரு நல்லது செய்யுமா?
சூரிய திசையில கேக்குறீங்களா?
சூரியன் குரு ரெண்டு திசையிலுமே கேட்குது.
புரியல, திரும்பி கேளுங்க.
அங்க சுக்கிரன் சேராம வெறும் சூரியனும் குருவும் மட்டும் சேர்ந்து இருந்தாங்கன்னா அது நல்ல பலன் கொடுத்து இருந்திருக்குமா, இல்ல அஷ்டமாதிபத்தியத்தோட தான் அந்த சு- குரு இருந்திருப்பாரான்னு கேட்கறேன்.
குரு முழுக்க முழுக்க அஷ்டமாதிபதி தன்மை தான் செய்வார்.
சூரியன் சேர்ந்திருந்தாலும் அந்த அஷ்டமாதிபத்தியம் உடையாதா?
ஆஹா, சரி, உடையாது. அடுத்தது சொல்றேன், பார்த்து சொல்ல வரேன்.
ஓகேண்ணா.
ஓகேவா? ஓகே. அதாவது உங்க கேள்வி என்னன்னா, குருவும் வந்து சுக்கிரனோட கூடனா அஷ்டமாதிபத்திய வேலை செய்கிறார் சொல்றமே, ஏன் அந்த இடத்துல சூரியனோட பின்னப்பட்டு தானே இருக்காரு, ஏன் அப்ப அந்த இடத்துல அஷ்டமாதிபத்தியம் உடையாதா? இதான் உங்களோட கேள்வி. இது கான்செப்ட் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம பேசுறதே சூ- அதாவது இது இன்னொரு ஆங்கிள்லயும் பார்க்கணும். என்னதான் தசா புத்தி ஓகே, இந்த செவ்வாய் தனிச்சு ஃபர்ஸ்ட் நிக்கிறாருன்னா இல்ல, இப்ப நீங்க நல்லா ப- பலமா இருக்கீங்க, உங்களை ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு கையை பிடிச்சி என் கையை எப்படி என்னால தூக்க முடியும்? அதே மாதிரிதான் செவ்வாய் நல்லா தான் இருக்காரு, கூட அந்த ரெண்டு பிளானட் போய் சேர்ந்தது, செவ்வாய்க்கு ஆப்போசிட்டா பிளானட் போய் ரெண்டும் சேரும். அந்த செவ்வாய் கொடுக்கக்கூடிய யோக பலனை சுப பலனை அதை கொடுக்கவே இல்லை. சோ செவ்வாய் திசை அவருக்கு தொழில் பிராப்தத்தை கொடுக்குது. திருப்பி அவர் தொழில் பண்றாரு, தொழில் ஆரம்பிச்சாரு, பெரிய லெவல்ல ஒரு தொழில் பண்ணாரு. இவரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி நல்லா பெரிய லெவல்ல வச்சாரு, நல்லா வச்சு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நம்ம ஓடிச்சுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க அஞ்சு வருஷம் திசை, அஞ்சு வருஷம் புத்தி டோட்டலா ஜீரோ ஆக்கி போச்சு. மேற்கொண்டு மொத்தமும் வா- இழந்துட்டார். மிகப்பெரிய நஷ்டத்தை தான் ஏற்பட்டுச்சு. ஏன் இந்த இடத்துல டோட்டலா அந்த நேரம் கெடுத்துச்சு அப்படின்னா அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துக்கு ஆறு எட்டு நம்ம சொன்னோமா, லக்கணத்துக்கு ஆயுள் அப்படின்றது என்ன? லக்கணத்துக்கு எட்டாம் இடம் இல்லையா? ஆயுள் பத்தி கணக்கு வரும்போது அது அடுத்தடுத்த கிளாஸ் நான் சொல்றேன். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆயுள் கணக்குன்னு இருக்கு. லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள், மூன்றாம் இடம்ன்றது ஆரோக்கியம். ஆரோக்கியத்துக்கு ஆயுள் எப்படி இருக்குன்றது மூன்றாம் இடத்து எட்டாம் இடத்தை பார்க்கணும். அதே போல்தான் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் மேஷம். மேஷன்ற தொழில் ஸ்தானத்துக்கு ஆயுள் ஸ்தானம் எதுன்னு பாருங்க, விருச்சகமா வரும். அதுக்கு இது வந்து இது நீங்க எல்லாத்துக்கும் பார்க்கணும் அவசியம் இல்லை, இது ஒரு ட்ரிக்கு மைண்ட்ல வச்சுக்கோங்க, இப்படியும் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் நான் பார்ப்பேன். பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தையே ஆறு எட்டா நிக்குது. பத்தாம் இடம் ஆயுள் தொழிற்ஸ்தானத்தை ஆயுள் ஸ்தானத்தை பாருங்க, விருச்சகமா வரும். அதுக்கு ஆறு எட்டு யாருன்னா அதே செவ்வாய் புதன் தான். பத்தாம் இடத்து ஆயுள், பத்தாம் இடம்ன்றது தொழில், தொழிலுக்கு ஆயுள் ஸ்தானம்ன்றது விருச்சகம். அதுக்கு இரண்டு மாரகமும் தொடர்பு பெற்றிருக்கும். அந்த விருச்சகத்துக்கு ஆறு எட்டு தொடர்பு இருக்கும். அப்படிங்கும்போது இந்த செவ்வாய் தசை டோட்டலா ஜீரோ பண்ணிரும், தொழில ஒண்ணு இல்லாம பிளாஷ் அவுட் பண்ணிரும் அப்படின்றதான் அவரோட நடந்துச்சு. ஸோ செவ்வாய் உச்சம், அதனால புதுசா திருப்பி ஆரம்பிச்சார் சூப்பர் மார்க்கெட்டு. ஸோ மணி ஒன்னாயிடுச்சு. இது வரைக்கும் நான் பேசி முடிச்சுக்கிறேன். இந்த டவுட் இருக்கு வந்து ஒவ்வொரு ஆளா. ஃபர்ஸ்ட் என் கணக்குக்கு அர்ஜுன் அப்படின்றவர் இருக்காரு ஃபர்ஸ்டா, அவரே கை தூக்குறாரு. சொல்லுங்க சார், மிஸ்டர் அர்ஜுன்.
ஆ அண்ணா ஆ கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இந்த ஜாதகத்துக்கே வந்து சுக்கிரன் வந்து கூடல, சூரியன், குரு மட்டும் இருந்திருக்காங்க அப்படின்னா, குரு தசை வந்து நன்மைய செஞ்சிருக்குமா?
ஓகே. குரு தசை ஒரு அளவு நன்மை செஞ்சு இப்ப இந்த அளவுக்கு கெடுபலனை செய்யாது.
ஓகே.
அதான் சொல்றேன், சுக்கிரன் தொடர்புனால மட்டும்தான் இந்த அளவுக்கு கெடுபடும். ஏன்னா சுக்கிரன் சூரியன் அப்படின்றது, சாரி குரு சூரியன் அப்படின்றது ஒரு நன்மை பயக்கக்கூடிய கிரகங்கள் தான். கடன் வந்திருக்கும், இல்ல ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கும்.
ஓகே.
இப்ப ஒரு சுகர் வருது அப்படின்றது அவர் லைஃப் லாங் மாத்திரை சாப்பிட போறாரு, அதுவும் நோய் தான். இதுவே வந்து ஒருத்தருக்கு வேற ஏதாவது கேன்சர் வந்துருச்சுன்றது அதை போய் அந்த நோய் இந்த நோய் ஒன்னானா அது கிடையாது.
ம்.
இல்ல ஒரு விபத்து கண்டோம், கை இப்ப மாடியில இருந்து விழுந்துட்டேன், கால் உடச்சு போச்சுப்பா ஒருத்தருக்குன்னா அவரும் ஹாஸ்பிட்டல் தான் போவாரு, சுகர் வந்தவரும் ஹாஸ்பிட்டல் தான் போக போறாரு.
ம்.
ஆனா அந்த நோய் வேற, இந்த இது வேற, இதுக்கு ஹாஸ்பிட்டல் போக அது வித்தியாசம் இருக்கு. கால் அடிபட்டு போனாலும் மூணு மாசம் தான் கஷ்டப்படுவாரு, அதுக்கப்புறம் சரியாயிடும். பட் இந்த மாதிரி இவருக்கு வந்து பிரச்சனைன்றது பெரிய லெவல்ல இருக்கு. ஆனா அந்த குரு சுக்கிரன் தொடர்பு தான். சூரியனும் குரு மட்டும் பின்னிட்டா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க.
ஓகே.
பொருளாதார வளர்ச்சி நல்லா இருந்திருக்கும்.
ஓ!
சுக்கிரன் தொடர்பு இல்லைன்னும் போதே பொருளாதாரம் நல்லா இருந்திருக்கும்.
ம்.
குருவும் சூரியனும் பார்த்திருப்பாங்க, நல்லா இருந்திருக்கும்.
ம். ஹலோ.
சொல்லுங்க D K, mister D K.
ஆனா இப்ப இந்த ஜாதகத்தை நீங்க சொன்னீங்கன்னா குரு திசை வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ ரொம்ப அதிகமா இருக்குன்ட்டு, அது என்ன மாதிரி இஷ்யூன்னு இப்ப நான் கண்டுபிடிக்கிறது?
ஆமா, அது அடுத்தடுத்த கிளாஸ்ல போட்டு ஒரே நேரத்துல போட்டு அது வந்து நோய் பத்தி அந்த பேசும்போது நான் நிச்சயமா சொல்றேனே. இதே ஜாதகம் எடுத்துட்டு வந்து வேற நான் சொல்றேன், ஞாபகம் வச்சிருக்கேன் நான். சரிங்களா? ஏன்னா ஏன் இது இந்த இடத்துல சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பலன் எல்லா பலனையும் தூக்கி ஒன்னா போட்டா நம்ம பேசும்போது எல்லாமே புரிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஓகே.
நீங்க நாளைக்கு எடுத்து பாருங்க, இப்ப நான் சொல்றதை யோசிச்சு பாருங்க, சுத்தமா ஞாபகம் வந்திருக்காது. அதனாலதான் அதை சொல்லல சொல்ல அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றேன், இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுகர் இருக்கு, சுகர்னாலதான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. சுகரை கொடுக்கக்கூடிய திரவம் வந்து குருவும் சுக்கிரனும் தான். குரு ஃபர்ஸ்ட், ரெண்டாவது சுக்கிரன். குரு சுக்கிரன் தொடர்பு இருக்கு அப்படின்ற பட்சத்திலேயே மேக்சிமம் நிறைய பேர் சுகர் வரத்தான் செய்யும் தசாபுத்தி அடிப்படையில. இவருக்கு சுகர்னாலதான் நிறைய பிரச்சனை வந்துச்சு. அது என்னென்னன்றது நோயை பத்தி நான் சொல்லும் போது நிச்சயமா சொல்றேன். சரிங்களா?
அப்புறம் இன்னொரு டவுட்னா.
சொல்லுங்க.